கோவை ராமநாதபுரம் போலீசார் கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி தன்னை திட்டுவதாகவும் மிரட்டுவதாகவும் பாபு என்பவர் புகார். கோவை மாநகர் ராமநாதபுரம் கல்லுக்குழி பகுதியைச் சேர்ந்தவர் பாபு. இவர் இதே பகுதியில் 3 குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். மனைவி இறந்துவிட்டார். பாபு மீது சரவணம்பட்டி, சிங்காநல்லூர் ஆகிய காவல் நிலையங்களில் பண மோசடி வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இதனால் இவர் மாதம் 2 அல்லது 3 முறை நீதிமன்றத்தில் ஆஜராகி வருகிறார். இந்நிலையில் ராமநாதபுரம் காவல்துறையினர் தன்னை செல்போனில் தொடர்பு கொண்டு காவல் நிலையம் வருமாறும் தொடர்ந்து அழைப்பதாகவும், செய்யாத குற்றத்திற்கு குற்றவாளியாக சிக்க வைப்பதற்கு திட்டம் தீட்டுகிறார்களோ என சந்தேகம் எழுவதாகவும், அது மட்டுமின்றி ராமநாதபுரம் காவலர்கள் தன்னை கொச்சை வார்த்தைகளால் செல்போனில் திட்டுவதாக கூறி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். மேலும் தன்னை செல்போனில் தொடர்பு கொண்ட தலைமை காவலர் பெயர் கூறவில்லை எனவும் மிகவும் கொச்சையான வார்த்தைகளால் தன்னை மிரட்டுவதாக தெரிவித்த அவர் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாக தெரிவித்துள்ளார். இது குறித்து காவல்துறையினரை தொடர்பு கொண்டு கேட்டபோது, குற்றவாளிகள் மீண்டும் ஏதேனும் குற்ற செயல்களில் ஈடுபடாமல் இருப்பதற்கு பிணை பாத்திரம் எழுதி கையெழுத்து வாங்குவது வழக்கம். அதற்காக தான் பாபுவையும் அழைத்தோம். பாபுவை அழைத்தது தலைமை காவலர் சுரேஷ் பாண்டி என்பவர். சுரேஷ் பாண்டி அவ்வாறான வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளதாக கூறப்படும் நிலையில் இது குறித்தும் விசாரணை நடத்தி வருகிறோம் என தெரிவித்துள்ளனர்.
அவரோட பேர் கூட படிக்க தெரியாதுங்க ஐயா. எங்கள் அம்மாவை எப்படியெல்லாம் ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாரு இவர். இது கூட பரவாயில்லைங்க, நேரில் போனால் என்ன எதுனே கேட்காம ரொம்ப அடித்து துன்புறுத்துறாங்க. கேட்டால் பழைய குற்றவாளி பழைய குற்றவாளி, ஏதாவதுன்னா என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் அடிக்கிறாங்க.
அந்த கேஸ் எவ்வளோ நாளைக்கு முன்னாடி நடந்த உங்க மேலே போட்டது?
இப்போ 7, 8, 10 வருஷமே ஆக போகுதுங்க.
அது முடிஞ்சுங்களா?
10 வருஷமா அது அப்பீல் பண்ணியிருக்கேங்க ஐயா. நான் கோர்ட்டுக்கு மாதம் மாதம் கையெழுத்துக்கு போகணும், வாய்தாக்கு போகணும். நேற்று நைட்டு வந்து என்னை தொலாவு தொலாவுன்னு தொலாவிட்டு போகிறாங்க. குழந்தைங்களாம் பயப்படுறாங்க ஐயா. நான் என்னங்க ஐயா தப்பு பண்ண முதல்ல?
ஆனால் கொஞ்சம் தள்ளி வந்துடலாம். அப்படியே கல்யாணம் ஓகே தானே? எப்படி?
என் பேர் வந்து பாபுங்க. என்னை வந்து புலிகுளம் காவல் நிலையம் பகுதியிலேருந்து ஸ்டேஷன்லேருந்து என்னை கூப்பிட்டு ஏட்டையா சாரு எஸ்ஐ சாரு ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க. என்ன ஏதுன்னு காரணம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க. கல்யாணமாகி என் மனைவி இறந்து 9 வருஷம் ஆச்சு. எனக்கு 3 கை குழந்தை. ஒரு பையன் பேர் வந்து கனிஷ்க்கு 11 வயசாச்சு. பெண் குழந்தைக்கு வந்து 10 வயசு, நந்திதா பேர். இன்னொரு பெண் குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 வயசு, ரிதிதா. நானும் எங்கள் அம்மா எங்கள் பாட்டி இதாக பார்த்துட்டு வரோம். எங்களுக்கு எதாவது சொந்த பந்தம், எங்கள் அக்கா, மாமா, சித்தப்பா எதாவது சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் தினம் கூலி வேலைக்கு எந்த வேலை கிடச்சாலும் போவேங்க. பாத்ரூம் கழுவுற வேலை கிடச்சாலும் வேலைக்கு போவேங்க. இந்த வேலை தான்ட்டு கிடையாதுங்க. என்னை ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அது இந்த ஒரு புலிகொலை ஸ்டேஷனில் மட்டும்தாங்க. எனக்கு வழக்கு இருக்குதுங்க. நான் பழைய குற்றவாளி தான். நான் திருந்தி நல்லா இருக்கிறேன். அதனால வந்து அந்த ஸ்டேஷன்லேருந்து எந்த ஸ்டேஷன்லேருந்து வந்து என்னையெல்லாம் எந்த ஒரு தவறாகவும் பேசுகிறதில்ல, வர்றது கிடையாது. 7-8 வருஷம் ஆச்சு. மாதத்தில் ஒரு 2 வாட்டினாவது வந்து என்னை பார்த்து செக் பண்ணுவாங்க, என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு ஃபோட்டோ எடுப்பாங்க, போவாங்க. நானும் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு ஒருக்கா போய் ஐயாங்களை போய் பார்த்துட்டு வருவேன். சிங்கனூர் ஸ்டேஷன்லேயும் சரவணம்பட்டி ஸ்டேஷன்லேயும் புலிகுளம் ஸ்டேஷன்லேருந்து நேற்று வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. வந்து பார்த்திங்கன்னா என் மேலே பொய் வழக்கு போடுறதுக்கு இது பண்ணுறாங்க. அவரோட எனக்கு எழுத படிக்க தெரியாது, அவரோட பேர் எனக்கு தெரியாதுங்க. அவர் பேசின ஆடியோ ரெக்கார்டு இருக்குதுங்க. எஸ்ஐ சாரும் அவரும் என்னை ரொம்ப வந்து கேவலமாக அசிங்கமாக குச்சப்படுத்தி பேசுகிறாங்க. எங்கள் அம்மா வேணால் ரொம்ப இதாக பேசுகிறாங்க. எங்கள் அம்மா ஒரு தள்ளுவண்டி கடை வச்சுருக்காங்க வீட்டு வாசலில். ஒரு வருஷமாக உடம்பு சரியில்லாமல் நேற்று 2 நாளாச்சு, இன்னையோட 3 நாளாக போகுது. கடை போட்டிருக்காங்களேன்னு தெரியல. நேற்று காலையில் நான் வீட்டிலேருந்து வந்தேங்க. இன்ன வரைக்கும் நான் சாப்பிட கிடையாது. ரோடு ரோடாக தூங்கிட்டு உக்காந்துட்டுருக்கிறேன் பயந்து பயந்து. ஏன்னா எங்களுக்கு யாரும் இல்லைங்க. சப்போஸ் என்னை பிடிச்சி உள்ளே போட்டால் கூட என்னை எடுக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லைங்க. வசதி இருந்தால் கூட நான் ஒரு வக்கீலை வச்சு போய் பேசுவேன். எனக்கு எந்த ஒரு வசதியுமே கிடையாதுங்க. நடுத்தர வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறேன். என்னை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு சாரு. எனக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரியும். எனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க. எனக்கு வாழ்கிறதுக்கே எனக்கு பிடிக்கலைங்க ஐயா. எனக்கு இதுக்கு ஒரு வழி சொல்லுங்க ஐயா. அவர் மேலே
எதனால வந்து எப்போ கூப்பிட்டாங்க, எதனால வந்து?
ஐயா நேற்று காலையில் 9:30 மணிக்கு என்னை கூப்பிட்டு நேராக வீட்டுக்கு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் வந்தேன். எங்கே நான் வெளியே இருந்தேன் வந்தேன். வீட்டுக்கு வந்தோன்னே பாபு என்ன பண்ணுறேன்னு கேட்டார். சார் நான் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இப்போ தாங்க சார் போனேன். ஏங்க சார் அப்படின்னு. சரி ஜீப்பில் ஏறுனார். எதுக்கு சார் அப்படின்னா, எஸ்ஐ சார் இன்ஸ்பெக்டர் சார் உங்களை பார்க்கணுன்னு சொன்னாருன்னாரு. எதுக்கு சார்? நான் எஸ்ஐ சார்கிட்ட வசந்தகுமார் சார்கிட்ட தான் பேசுனேனே, அவரோட ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்கு, நான் பேசிட்டேன் சார், என்னை எதுக்கு வர வேண்டியது இல்லையே சார் அப்படின்னா. சரி இரு நான் எஸ்ஐ சாருக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி ஃபோன் பண்ண. அப்படி எஸ்ஐ சார் வந்து வசந்தகுமார் சார், அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பாபு பக்கத்தில் தான் இருக்கிறான் அப்படின்னாரு. அப்புறம் எதுக்கு அவனை போய் பார்த்தீங்கன்னு வசந்த் சார் கேட்டார். இல்லை சார் ஒரு சின்ன கேஸு, வேறு வழி இல்லை, பாபு ஒரு ஆள் தான் இருக்கிறான், ஏதோ பார்த்து பண்ண சொல்லுங்கள், அவனுக்கு என்ன வேணுமோ நான் பண்ணி கொடுக்குறேன்றாரு குழந்தைங்களுக்கு. அப்போ நான் வந்து உள்ளே போயிடணும், என் குழந்தைங்களை ஒரு வச்சு சோறு போடுவாருங்களா சார்? நாங்கள் தப்பு செஞ்சால் நீங்கள் பேப்பரில் போடுறீங்க, எங்களை நார் அடிக்கிறீங்க, குடும்பமே எங்களை வெறுக்கிறாங்க. நாங்கள் தவறு என்னோட தவறுனால. இனி இவர் தவறு செய்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? இது கூட பரவாயில்ல சார். ஒரு சின்ன சண்டை எனக்கு எங்கள் அம்மாவுக்கு, அந்த சண்டைக்கு நான் ஸ்டேஷனுக்கு போயிருந்தேன். என்னோடய ஃபோனை வாங்கி வச்சுட்டு அவர் என்ன ஒரு வார்த்தை சொல்கிறார், எனக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. நான் கூலி வேலை செய்கிறவன், ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பேன். அந்த வேலை செய்கிறவங்களை கூப்பிட்டு இவனே ஒரு அக்யூஸ்ட்டு, இவனுக்கு எப்படி நீங்கள் எல்லாம் வேலை கொடுக்குறீங்க, ஏதாவது தூக்கிட்டு போயிட்டோன்னா ஸ்டேஷன் வாசலில் போய் நிற்பீங்களான்னு கேட்குறாருங்க சார் அவர். எனக்கு எழுத படிக்க தெரியாது, அவர் பேர் எனக்கு தெரியாது, அவரோட ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்குது, ஆடியோ ரெக்கார்டு இருக்குது. உள்ள கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே வந்ததுக்கு என்னை உள்ளே விடமாட்டிக்கிறாங்க சார். முன்னாடி மெயின் கேட்டில் 2 காவலர் வந்து எங்களை துரத்துறாங்க வெளியே. எதுக்கு நீ உள்ளே வர, நீ யார் முதல்ல எங்களை துரத்துறாருங்க. ஆ கமிஷனர் ஐயா கிட்ட இன்னும் நான் போகலைங்க. இப்போ தான் போய் பெட்டிஷன் கொடுக்க போகிறேங்க ஐயாட்ட. ஏற்கனவே வந்து இந்த மாதிரி வந்து என்னை வந்து சும்மா சும்மா முதல்ல வந்து டார்ச்சர் பண்ணாங்க. ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி. டார்ச்சர்னா என்ன பண்ணுற ஏது பண்ணுற அப்படின்லாம் கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரி நான் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கேங்க. அதுலேருந்து என்னை யாரும் நான் வந்து எந்த தவறு, இப்போ ரோட்டில் போகிறவன் எவனாவது என்னை கள்ள தூக்கி அடித்தா கூட நான் அவங்ககிட்ட சண்டைக்கு போகிறதில்ல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவனை அடித்து நான் ஏதாவது காயப்பட்டு நானும் காயப்பட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டேன்னா என் குழந்தைங்க நிலைமையை நினச்சி பார்க்கணுன்ற காரணத்துக்காக தான் யார் அடித்தா கூட நான் பொறுமையாக போகிறேங்க ஐயா. என்னை ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. பச்சை பச்சையாக என்னை ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. எனக்கு இதுக்கு ஒரு வழி சொல்லுங்க ஐயா.
ஓகே.
சார் வந்துடுறேங்க சார்.
என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆ
சார் அம்மாவை கூப்பிட்டு வரேங்க சார் கையோட.
ஏய் மூச்சு புண்டை மொத்தம் நான் உனக்கு மரியாதை என்னடா கூப்பிட்டேன்? என்ன ஏன்டா பாட்டு வாங்க வைக்கிறீங்க?
சார் நான் எஸ்ஐ சார்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேங்க சார்.
என்னை பார்த்தா உனக்கு எப்படா இருக்கு? ஏய் எங்கடா இருக்க நீ? சுண்ணி எங்கடா இருக்க நீ?
சார்
என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்கடான்னு இருக்க மயிறு எனக்கு தெரியாதா உனக்கு?
வரேங்க சார்,
ஆ
வரேங்க சார்.
இன்னும் வர கடுப்பு ஏற்றிக்கிட்டு என்னைய போட்டு நோண்டிக்கிட்டு இருக்க. வந்தாலும் வந்து பார்த்து போயேன் சுண்ணி. நான் என்னடா உனக்கு முன்னாடி சுத்திட்டு இருக்கேனா?
சார் நான் சொல்லி எஸ்ஐ சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் சார், கேளுங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டேன் சார். ரெண்டாவது கூப்பிட்டு 10 நிமிஷம் சார் நான் வந்துடுறேன் சார். என்னங்க
நீ எங்க இருக்க போஸ் அது சொல்லு.
சார் நான் வந்துடுறேங்க சார். வீட்டில் போய் பார்த்துட்டு அம்மாட்ட சொல்லிட்டேங்க. அம்மா கடை எடுத்து வச்சேன்னா வந்துடுறேங்க சார்.
இப்ப நீ எங்க இருக்கதான் என்ன கேள்வி?
சார் உட்காந்துட்டு நிற்கிறேங்க சார், வந்துடுறேங்க சார்.
நான் வரேன் பாரு, அங்க வரேன் பாரு, கூடத்திட்டு வரேன் பாரு, வண்டி சுகத்து நிக்கிறேன். ஏய் நான் இங்க வரேன், அங்க மட்டும் நீ இல்லைன்னு வச்சுக்க சங்க அறுத்துரும்டா.
என்னங்க சார்?
என்னை வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தா வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது உன்னை பாத்துக்க.
சார் எதுக்கு சார் நான் என்ன சார் தப்பு பண்ண விசாரிக்கிறது? எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் சாரை பார்க்க தானங்க சார் கூப்பிட்ருக்கீங்க, நான் வந்துடுறேங்க சார்.
ஏ அவர் என்னை கூப்பிடுறாங்கடா மயிரே.
என்ன எதுக்கு சார் கெட்ட வார்த்தையில் திட்டுறீங்க? வந்துடுறேங்க சார். நான் என்ன சார் பண்ணேன்? நான் பாட்டுக்கு வேலை செஞ்சுருக்கிறேன், கூப்பிட்டீங்க வான்னீங்க வரேன்னேன்
ஏ நீங்க சொன்னது கரெக்டுங்க. அவன் சரியான திருநாளங்கடி தான் அவன். இவனை நான் தப்பு பண்ணிட்டேன். ஆ டேய் உன்னை பத்தி சொன்னார்ப்பா, நான் தானே சார் அவன் வந்துருவான் சார்னு சொன்னேன்.
சார். இப்போ நான் நீங்கள் ஃபோனை கட் பண்ணுங்க சார், நான் வந்துடுறேன்.
ஆ உக்கரத்துல எங்க இருக்காது, அவன் சுங்க தாண்டி வந்துருக்கேன் பாரு, மன ஹாஸ்பிட்டல் தாண்டி வந்துட்டு இருக்கேன் பாரு, அங்கேயே நில்லு வா.
வாங்க சார், ஆப்போசிட்டில் வாங்க சார்.
ஆ இல்ல இல்ல
சார் வந்துடுறேங்க சார். அம்மாவை கூப்பிடுதாங்க சார் போகிறேன். நான் வந்து நீங்கள் ஸ்டேஷன் போகிறக்குள்ள நான் வந்துடுவேன்
இதான் இங்க நிக்கிறேன் பாரு, சுங்க. நீ என்னடா உட்கார்ந்துட்டேன்னு சொன்னா அங்க வந்து நிக்கிறேன்டா.
சார். நான் வந்துடுறேங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நான் வந்துடுறேங்க சார், வருவேங்க சார்.
இப்ப என்ன இருக்குடா உங்க நான் வரேன்னு சொன்னா ஆப்போசிட்ல வரேன்னு என்ன?
சார் நான் வரேன்னு சார் நீங்கள் தான் முன்னாடி வந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னீங்க சார். என்னை பேசவே விட மாட்டேங்கிறீங்க சார்.
ஆமா நானும் இந்த பிரிட்ஜுக்கு தான் நிக்கிறேன்.
நீங்களே கோவப்பட்டு பேசுகிறீங்க சார்.
இல்ல இல்ல நீ என்னை கோவப்படுத்த வைக்கிற.
சார்
நான் வந்து என்ன சொன்னேன், டேய் வந்து என்னன்னு பாருன்னு என்ன திருப்பி திருப்பி இன்ஸ்பெக்டர் என்ன கேட்கிறாரு. அந்த பையனை ஒரு வேலைக்கே வர சொன்னப்பா எங்கப்பா எங்கப்பான்னு கேட்டா என்ன என்னத்து திட்டு வாங்க வைக்கிறேன்னு எனக்கு புரியல.
சார் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் என்கிட்ட பேசுனீங்களா 10 நிமிஷத்தில் வரேன்னு சொன்னேனா சார்?
ஆ வரல.
சரி வரலன்னு உங்கள் ஃபோனை கட் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டில் கூப்பிட்டு சொன்னேன் சார். எங்கள் அம்மா கடை எடுத்து வச்சுட்டு போகலாம் இரு, என்ன பிரச்சனை எதுக்கு கூப்பிட்றாங்க நான் எதுவுமே தெரியாதுமா.
ஆ
நான் யார்ட்டையும் வம்பு தும்புக்கும் போல சண்டையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, என்னன்னு தெரியல வர சொல்கிறாங்க
ஆ நான் உன்னை கேட்கறேன், உன்னை ஏன் அந்த மாதிரி நினைச்சுக்கிறீங்க நீங்க? ஒன்னு கூப்பிட்டா ஒண்ணு ஜெயிலு இதுதான் அப்படிங்களா?
சார். இதோட சார் நான் நீங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எத்தனை வாட்டி சார் நான் வந்துட்டேங்க சார். வந்துட்டு வந்துட்டு போனால சார்.
நீ எப்ப இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அன்னைக்கு ஏதோ உங்க அம்மாவை கம்ப்ளைண்ட் பண்ணதான் வந்த.
சார் கம்ப்ளைண்ட் அம்மா நான் சண்டை வரேன்னு சொல்லி வீட்டுக்கு வந்தாங்களா சார்.
ஆமா.
ஸ்டேஷனுக்கு வந்து சொன்னாங்களா சார். 3 நாள் தொடர்ந்து தொடர்ந்து வந்தாங்க சார். எஸ்ஐ சார் ஃபோன் பண்ணி கேட்கணும் லீவுன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஆ ஆ
3 நாள் நின்று அப்போ எஸ்ஐ சார் என்ன சொன்னார், ஏதாவதுனா கூப்பிட்றேன்னு சொல்லிட்டாரு சார்.
ஆ
திடீர்னு போன வாரம் கூப்பிட்டு அப்பா பேர் என்னன்னு கேட்டார் சார்.
ஆ
அப்பா பேர் நான் சொன்னேன்னு நீ இல்லைப்பா வச்சிருப்பா அப்படின்னு வச்சுட்டாருங்க. திடீர்னு இப்போ நீங்கள் காலையில் கூப்பிட்டு வான்றீங்க.
ஆ ஆ.
வேலை இருக்குது சார். இப்போ என்ன பண்ணுறது எனக்கே ஒன்றும் புரியல சார். எங்கள் அம்மாவை கூப்பிட்டு நான் வந்துடுறேன் சார். அதே எங்கள் அம்மா வாம்மா பயமாக இருக்குமான்னு அதனால தாங்க சார்.
பயமா இருக்கா? டேய், நீ போய் பயப்படலாமாடா? நீ எவ்வளவு பெரிய ஆளு, என்னையே இப்ப அலைய வச்சிட்டு இருக்க, உக்கடத்துக்கு வர வச்சிட்ட நீ. இப்ப நீ எப்படிப்பட்ட ஆளு?
சார் நான் உங்களை நீங்கள் தான் சார் வரேன்னு சொன்னீங்க சார்.
நீ போய் பயப்படலாமாடா?
அப்படியெல்லாம் இல்லை சார்.
இப்ப நான் எங்க விநாயகர் புளியகுளம் விநாயகர் கோயில்ல இருந்து அடிச்சுட்டு இப்ப இங்க இருந்து வந்து நின்னுட்டேன் நானு. இந்த பாலத்துக்கிட்ட நிக்கிறேன்.
சார் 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 எனக்கு அந்த அளவுக்கு இதெல்லாம் தெரியும் சார்.
லொகேஷன் உனக்கு அனுப்பிச்சு விடுறேன்.
நான் நீங்கள் ஃபோனை கட் பண்ணி எங்கள் அம்மா கடை எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க.
டேய், நான் ஒண்ணு சொல்லவா?
நான் சல்லுன்னு எங்கள் அம்மா சொல்லுங்கள் சார்.
ஏன் நான் ஒண்ணு சொல்லவா? நான் ஓப்பனா சொல்லவா? நான் ஓப்பனா சொல்லவா?
சொல்லுங்க
என்னை நீ ரொம்ப அலைய வைக்கிற.
சார். உங்களை அலைய வைக்கிறதுக்கு என்ன சார் இருக்குது?
எப்படி?
நான் வந்துடுவேன் சார்.
இப்ப நான் இப்ப நீ வர்றேன்னு ஆப்போசிட்ல சொன்ன வந்துட்டேன் நானு. இப்ப நீ என்னடா நான் சொல்றேன், நான் எங்க அம்மா கூட்டு வரேன்ற. இப்ப எங்க இருக்க நீ அதை சொல்லு.
சார் நான் வந்த சார் எங்கள் அம்மா கடை எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. நான் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வந்துடுவேன் சார்.
டேய் டேய், ஏதாவது சொல்ல போறேன்டா, நீ எங்கடா இருக்கேன்னு கேட்டா அம்மா அம்மான்னுகிட்டு இருக்க.
சார் நான் உக்கடத்து எங்கே இருக்கேன்னு கேட்டீங்க, நான் உக்கடத்தில் இருக்கேன்னு சொன்னேன்.
ம்.
நான் உக்கடத்தில் இருக்கேன்னு சொன்னேன். உக்கடத்துலேருந்து ஆப்போசிட்டில் வந்தேங்க சார். நான் உங்களை பார்த்தேன் சார். இப்போ சர்ருன்னு போகிறீங்க வண்டியில். நான் பார்த்தேன், வேனில் தானே போகிறீங்க.
இப்ப என்ன பாத்துட்டியா? இப்ப நான் என்ன, இப்ப என்ன மயிருக்கு நான் இங்க நிக்கணும் அதை சொல்லு.
பார்த்தேன் சார்.
நான் எங்க வர அதை சொல்லி தொலை.
சார் நான் வரேன் சார், ஸ்டேஷனுக்கு வந்துடுவேங்க சார். நீங்கள் போங்க சார், நான் வந்துடுவேங்க சார்.
பாத்தீங்களா எப்படி பேசுறான்னு?
சார் என் மேலே தப்பு இல்லை சார், பயப்படுறதுக்கு இல்லை சார்.
பயங்கர பெரிய பெரிய கையா இருப்பான் போல.
நான் வந்துடுவேங்க சார்.
என்னையே நீங்க போங்க நான் வரேன்றான் பாருங்க.
சார் நீங்கள் ஏன் சார் எனக்காக நிற்கிறீங்க? நாங்கள் தான் உங்களுக்காக வெயிட் பண்ணணும் சார். நீங்கள் எதுக்காக நிற்கிறீங்க என்னை பார்க்க?
இப்ப நான் என்ன இங்க வர வைக்கிற? இப்ப நான் இங்க அடுத்த சார், சார் எங்க சார் வரணும் அடுத்து?
சார் நீங்கள் தான் சார் சொன்னீங்க சங்க அறுத்துருவேண்டா, நீ அங்கே இல்லை
சரி சார் எங்க சார் வரணும்? சரி சொல்லுங்க சார், நான் இப்ப இங்கேயே வந்துட்டேன் சார், அடுத்து எங்க சார் வரணும்?
சார். நீங்கள் ஸ்டேஷனுக்கு போங்க சார். நான் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வந்துடுவேன் சார். நான் வந்துட்டு சாரை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் சார்.
டேய், நீ வராத. டேய் டேய்
சார் ஏன் சார் பேசுறீங்க? என்னை பேசுங்க சார்.
விட்டுருவேன்.
ஏன் சார் இப்படி பேசுறீங்க
கூலி வேற அப்படியே ஊற உண்டா ஊரே நீ பேட்டரியில வச்சுக்கிட்டு அங்க இங்க. டேய், என்னை சுத்த ஊறியா?
சார்?
பேட்டரியில அங்க இங்க வச்சு சுத்த விட்டுட்டு இருக்கியா வண்டியை வச்சுக்கிட்டு?
சார் நான் சார் நீங்கள் தாங்க சார் வண்டி எடுத்துகிட்டு வரேன். நீங்கள்
டேய்
நான் 5 நிமிஷத்தில் நான் வந்து
இங்க போறேன்ற, உக்கடத்துக்கு போறேன்ற, ஒருத்தன் இங்க வந்தா அங்க வரேன்ற.
சார் நீங்கள் கூப்பிட்டேன்னா அப்படியே எந்திரிச்சு மூஞ்சி கழுவி எந்திரிச்சு வந்தேன் சார்.
நான் வந்து பேப்பர் வச்சுட்டு எங்கடா சுத்திட்டு இருக்கிறது உன்னைய?
என்னன்னு கேட்டீங்க, ஸ்டேஷனுக்கு வான்னு சொன்னீங்க. போ
டேய் லூசு புண்டை, சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க லபடிங்க பால். ஆ? உன்னை என்னடா சொல்லிட்டு இருக்க? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடா பேசிட்டு இருக்க?
சார், எங்கள் அம்மாவை கூப்பிட்டு நான் வந்துடுவேன் சார் இப்போ.
நீ.